ஹாய் வீவர்ஸ், என்னோடய தீவனத்தை பாருங்கள். என்னோடய ஆடுங்களுக்கு கடலைக்குடி தாங்க கொடுத்துட்ருக்குறேன். பசுந்தீவனம்லாம் வேண்டியது இல்லைங்க. எல்லாருக்கும் வந்து ஆடு வளர்க்கணுன்னு ஆசை இருக்குங்க. கொஞ்சம் இடம் இருக்கும். அவங்களுக்கு வந்து நிலம் இல்லை, பசுந்தீவனம் இல்லை, நம்ம மேய்ச்சல் இடம் இல்லை, நம்ம ஆடு வளர்க்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் தேவையில்லைங்க, கடலைக்கொடி இருந்தால் போதுங்க. கடலைக்கொடி வாங்கி நமக்கு ஜீசன் கடலைக்கொடி கிடைக்கிறப்போ அழகாக வாங்கி ஸ்டோர் பண்ணி மழையில் நனையாமல் மட்டும் காய வச்சு மழையில் நனையாமல் மட்டும் வச்சுட்டோம்னு வச்சுங்க, அஞ்சு வருஷம் ஆனாலும் மூணு வருஷம் ஆனாலும் அது அப்படியே இருக்குங்க. நம்ம கருவாடு மாதிரி அப்படியே இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. கடலை போர் போடும்போது மட்டும் கொஞ்சம் கல் உப்பை வாங்கி தெளித்து விட்ருங்க. தெளித்து விட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த எலி பூச்சி விட்டு அது உள்ளே போகாமல் அப்படியே இருக்கும். படம் பண்ண மாதிரி அப்படியே இருக்குங்க. நம்ம எடுக்க எடுக்க அப்படியே பேஜ் பேஜாக அங்கே பாருங்கள், பேஜ் பேஜாக வருங்க. கடலைக்கொடி இருந்தால் போதுங்க. நான் முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது தாங்க கொடுத்துட்ருக்கிறேன். கடலைக்கொடி தாங்க. கடலைக்கொடி இருந்தால் மட்டுமே போதுங்க. நம்ம எத்தனை ஆடு வேணாலும் ஆயிரம் ஆடு கூட வளர்க்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. நம்மக்கிட்ட அவ்வளோ இல்லை. நாலு ஆடு வாங்கிட்டு வந்து பத்து ஆடு பத்து தாயாடாக இருக்குது. நான் தாயாடு தான் வளர்க்குறேன், கிடா குட்டி வளர்க்கல. இப்போ நம்மக்கிட்ட வந்து பத்து தாயாடு, ரெண்டு கிடா குட்டி இருக்குது, ஒரு பதினேழு குட்டி இருக்குது. இப்போ மூணு மாத குட்டியிலேருந்து ஒரு வாரத்து குட்டி வரைக்கும் பதினேழு குட்டி இருக்குது, எல்லாம் கலந்து. இதுக்கு இவ்வளோ தீவனம் போதுங்க, இது போதுங்க. இது இல்லாமல் நான் அடிஷ்னலாக வந்து சைலஸ் வர ரெண்டு மூட்டை இப்போ முத முதல்ல ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சிருக்கிறேன். ஒரு மூட்டை கொடுத்துட்டேன், ஒரு மூட்டை இன்னும் ஒரு மூட்டை இருக்குது. இப்போ தான் பழக ஆரம்பிச்சிருக்குது ஆடு. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஒரு எமர்ஜென்சி யூஸ் ஆகுங்க. ஒரு நாள் கிட்ட நம்ம வெளியில் போகிறோம், ஒரு தேவை திருநாள்னாக்கா நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகிறோன்னா இந்த மாதிரி இப்போ அன்றைக்கி வெட்டிட்டு இருக்க முடியாதா, டக்குன்னு நம்ம எடுத்து நம்ம டப்பில் அள்ளி வச்சிட்டோம்னா அது பாட்டு சாப்பிட்டு அது பாட்டு தெரிஞ்சிட்ருக்கோம். முன்னாடி மாதிரிலாம் இல்லைங்க, நம்ம மேய்க்கலாம் வேண்டிய இல்லைங்க, தாராளமாக வளர்க்கலாங்க. முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலைக்கொடி போதுங்க. கடலைக்கொடி மட்டும் வாங்கி நல்லா காய வச்சு வச்சுட்டா போதுங்க, தாராளமாக வளர்க்கலாங்க. நீங்கள் எத்தனை ஆடு வேணாலும் வளர்க்கலாம், பத்து வேணாலும் வளர்க்கலாம், நூறு வேணாலும் வளர்க்கலாம், ஆயிரம் வேணாலும் வளர்க்கலாம். நம்ம இட வசதிக்கு தகுந்த மாதிரி கொட்டாய் மட்டும் போடுறதுக்கு இடம் இருந்தால் போதுங்க, செட்டு இருந்தால் போதுங்க. அந்த ஆடு நடக்கிறதுக்கு, உலாத்துறதுக்கு, படுத்து படுத்து உறங்குறதுக்கு இடம் இருந்தால் போதுங்க. தாராளமாக வளர்க்கலாம். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நான் அடிஷ்னலாக வந்து கோதுமை, கம்பு, சோளம், உளுந்தம்புக்கு இதை ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் தாது உப்பு, கல் உப்பு கொஞ்சோண்டு கோதுமத்தோட மிக்ஸ் பண்ணி அள்ளி வச்சிட்றேன். நூறு நூற்றம்பது கிராம் ஒரு ஆட்டுக்கு ஒரு அளவுக்கு வச்சிட்றேன். சாப்பிட்டுட்டு அது பாட்டு தெரியுது. வேறு எந்த தீவனமும் கொடுக்கல. மூணே கால் வருஷம் ஆச்சு நான் ஆடு வளர்க்க ஆரம்பிச்சு. நாலு ஆட்டில் ஆரம்பித்து இன்றைக்கி வந்து முப்பத்தஞ்சு நாற்பது ஆடு கொண்டு வந்துட்டேன். தாயாடு பத்து தான் இருக்குது என்கிட்ட. இப்போ நிறையா வெளியில் கொடுத்துருக்கேன், விற்றுருக்கிறேன், கோயிலுக்கு கொடுத்துருக்குறோம், ஃப்ரெண்டுக்கு ரெண்டு ஆடு கொடுத்துருக்குறேன். அந்த மாதிரிலாம் போக இப்போ பதினேழு குட்டி நிற்கிது. ப்ளஸ் ரெண்டு ஆடு வந்து இன்றைக்கி நாளைக்கு ரெண்டு ஆடு குட்டி போகிற கண்டிஷனில் நிற்கிது. தாயாடு நிற்கிது. தாயாடு மட்டும் பத்து ஆடு நிற்கிது. ரெண்டு கிடா குட்டி, பெரிய கிடா குட்டி ரெண்டு நிற்கிது. எல்லாத்துக்கும் இந்த தீவனம் தாங்க. நான் வேறு எதையும் அடிஷ்னலாக எதுவும் கொடுக்குறது கிடையாது. சூப்பராக இருக்குங்க, தாராளமாக வளர்க்கலாங்க. நமக்கு தேவையான இடம் இருந்தால் நம்ம வசதிக்கு எப்போ எத்தனை ஆடு வேணுமோ வாங்கி தாராளமாக வளங்க. நல்ல பிஸ்னஸுங்க. ஆட்டுக்கு எந்த நேரமும் டிமாண்ட் இருக்குங்க. யார் கையிலையும் போய் நம்ம நிற்க வேண்டியது இல்லைங்க. நமக்கு எப்போ தேவைனாலும் ஒரு ஃபோன் அடித்தா வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. வியாபாரி வந்து வீட்டில் காசை கொடுத்து தூக்கிட்டு போயிடுவாங்க. ஆடு வளர்க்குறது வந்து அவ்வளோ ஒரு அபூர்வமான தொழிலுங்க. நமக்கு விவசாயியாக பிறந்த நமக்கு இதெல்லாம் வந்து ஒரு கொடுத்து வச்சதுங்க. சூப்பருங்க. நான் விளையாட்ட ஆரம்பிச்சதாங்க இன்னைக்கு இந்த அளவு நிற்கிது. இன்னமும் வந்து இதை இம்ப்ரூவ் பண்ணணும். என்னோடய சேனலுக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தாண்டி தாண்ட போகிறாங்க. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.